மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
என்ன தமிழ்நாட்டுக்கு நீ செஞ்ச, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற? இந்த வெற்றியை வந்துட்டு கொண்டாடுறதுக்கான யோக்கியதை உள்ளபடியே மோடி அவர்களே உங்களுக்கும் அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற நிதிஷ்குமாருக்கு இருக்குதா? ஒரு அரசியல்வாதியா ஆகாத ஒரு மனிதர்கிட்ட வந்துட்டு நீ ட்விட்டர் போட்டியா, நீ அறிக்கை கொடுத்தியான்னா இப்ப அவர் ஏஐக்கு போயிட்டாரு. நீச்சலை பத்தி பேசுங்க, முதல்ல ஆத்தங்கரைக்கு வாங்க. அவங்க லீவு விட்டுட்டு கட்சி நடத்துற ஒரு அரசியல்வாதிங்க, அரசியல் கட்சிங்க. அவங்க லீவு விட்டுட்டு ஜனநாயகன் படம் வந்துருச்சு அப்படின்னம்னா எல்லாம் முடிஞ்சிடும். அப்படியே சாட்டையை தூக்கிட்டு எம்ஜிஆர் சுத்தினார், அந்த மாதிரி சுத்திடுவோன்ட்டு நான் வரேன்னா அப்படின்னு பாட்டை போட்டு உட்காந்தான்னா அவன் சமையல் சாயிடுமா? ஆ சரி, நான் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இவர் கூட்டணிக்கு போறாரு, யாரோட போறாரு? யார் கொள்கை எதிரிலாம் சொன்னாரோ அந்த இடத்துலயே அவர் போக போறாரு, வாங்கி வச்சுக்கினாரு. நீங்கெல்லாம் சில்லற பசங்க அப்படின்றது அவருக்கு தெரியும், நாட்டுக்கே தெரிஞ்சது அவருக்கு தெரியாது இருக்குமா? அதனால அது வேற.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். பீகார் தேர்தல் முடிவுகள் நம்மளே பேசியிருக்கோம். பட் வந்து பீகார் தேர்தல் வரைக்கும் இருக்கிற வரைக்கும் கூட பேசாம இருந்தா நான் தமிழ்நாட்டுல தானே அரசியல் பண்றேன், எனக்கு எதுக்கு பீகார்னு கூட அவங்க பதில் வரலாம். பட் வந்து இப்ப அந்த தேர்தல் ரிசல்ட் தமிழ்நாட்டிலையும் எதிரொலிக்கும், இதே ரிசல்ட் இங்க நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் 6 மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதை தாண்டி பீகார் தேர்தல்ல SIR அப்படிங்கிறத நிறைவேற்றிய பிறகு 69 லட்சம் வாக்காளர்களை நீக்கிய பிறகு நடந்த ஒரு தேர்தல். இங்கேயும் SIR நடைமுறைப்படுத்துறாங்க. அதற்கப்புறம் வரக்கூடிய முதல் தேர்தல். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இது வந்து களத்துல பேச வேண்டிய ஒரு விஷயம். அதாவது நாங்க தான் பிரதான எதிர்கட்சியா களத்துல நின்று ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம், அதனால திமுக எங்களை பழி வாங்குதுன்னு உச்சநீதிமன்றத்துல வாதாடின தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் ஒரு ட்வீட் கூட வரல அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இப்ப முதல்ல நீங்க 69 லட்சம், நீங்க 47 லட்சம் பேர் நீக்கப்பட்டு நடத்தப்பட்ட தேர்தல் பீகார்ல 47 லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க.
ஓகே, அது ஆமா. ம்
அதுக்கப்புறம் அவங்க 10,000 கொடுத்தாங்க, எல்லாம் பண்றாங்க. விஜய்க்கு வர்றதுக்கு முன்னாடி மோடி கிட்ட கொஞ்சம் போயிட்டு வருவோம்.
ம் ம்
அவர் சொல்றாரு, அடுத்தபடியா வந்துட்டு கங்கை பாயிற வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடு தான் கூறின்றாரு. நான் அவரை பார்த்து கேட்குற கேள்வின்னா, என்ன தமிழ்நாட்டுக்கு நீ செஞ்ச, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற?
நீ தமிழ்நாட்டுக்கு நான் இதை செஞ்சேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் இதை செஞ்சேன் அப்படின்ட்டு ஒரு 10 விஷயத்தை பட்டியல் போடு. நாங்க விவாதிக்கிறோம். தெருமுனையில வந்துட்டு கஞ்சா விற்கிறாங்க, இந்தாண்ட பக்கம் போனா போதைப் பொருள் விற்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வெளியில நிற்கிறாங்கன்னு உங்க ஆட்கள் இங்க புழுவிட்டு இருக்கிறாங்களா அண்ணாமலை டு நயினார் நாகேந்திரன் வரைக்கும். அப்படி ஒரு பொய்யாவது ஒரு 10 அவுத்து விடு. ஒன்னு சொல்ற மோடி அவர்களே, நீங்க குஜராத்திங்க, பணத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், பணத்தை பத்தி மட்டுமே தெரியும். உங்களுக்கு மனிதர்களை பத்தி தெரியாது, இதயத்தை பத்தி தெரியாது, வாழ்க்கையை பத்தி தெரியாது. ஆனா தமிழர்கள் ஒரு நாகரிகம், அதை மட்டும் முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்த நாகரிகத்தை வந்து நீ கிளாஸ் எடுக்காத, நீ மோதி பாரு தமிழர்களை. நானும் அதான் விரும்புறேன், மோதி பாரு, காட்டுறோம் நாங்க எங்களுடைய வித்தையை. அப்படி பீகார்ல பண்ணதுன்னா பீகார்ல இருக்கக்கூடிய வறுமை இங்க நாங்க என்னைக்கும் ஒழிச்சு கட்டிட்டோம். நீ உன்னால காப்பாற்ற முடியாத பீகாரிஸை நாங்க எப்படி வாழ வைக்கிறோம் அப்படின்றத இங்க இருக்கிற பீகாரி கிட்ட வந்துட்டு தெரிஞ்சுக்க. இதான் நாங்க, புரியுதா? எங்களை விட அதிகமான பணம் பீகாருக்கு போதில்ல வரி பகிர்வுல. ஏன் பீகாரை உன்னால வாழ வைக்க முடியல உன் கூட்டணி அரசனால? எத்தனை ஆயிரம் கோடி இப்ப நீங்க எடுத்து கணக்கு போட்டு பாருங்களேன். இது வந்துட்டு 13th August report, 15th finance commission's tax share rejects boost Bihar, Maharashtra, Karnataka hit அப்படின்னு நீங்க போடுறீங்களே, அதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா பீகார்ல வந்துட்டு எவ்வளவு tax share? Bihar's share cost from 9.665% to 10.058% அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மொத்தம் அவங்களுடைய டாக்ஸ் ஷேர் மொத்த இதில் ரெவென்யூல அது வந்துட்டு எவ்வளோ வருது அப்படின்னம்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் ருபீஸ் 10%. அதே நேரத்தில் தமிழ்நாடுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்களேன். பீகாருக்கு வந்துட்டு கிடைக்கக்கூடிய டாக்ஸ் ஷேர் வந்துட்டு 10%ன்னா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய டாக்ஸ் ஷேர் 4.07% தான். ஒட்டுமொத்த சென்ட்ரல் பூல் அதுலேருந்து கிடைக்கக்கூடியது இவ்வளோதான். ஆனால் உன்னுடைய அந்த மாநிலத்துல இருந்துட்டு இந்த மாநிலத்துக்கு பிழைக்க வர்றான். இங்க இருந்து யாரும் பீகாருக்கு பிழைக்க போல. அப்போ இந்த வெற்றியை வந்துட்டு கொண்டாடுறதுக்கான யோக்கியதை உள்ளபடியே மோடி அவர்களே உங்களுக்கும் அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற நிதிஷ்குமாருக்கு இருக்குதா?
10வது முறை.
10வது முறை இருக்கட்டும், 5வது முறையா இருக்கட்டும். ஆக நீங்க ஜெயிச்சது எப்படின்னம்னா, ஒரு பக்கம் SIR நீக்கிறீங்க, இன்னொரு பக்கம் 10,000 1.25 கோடி பேர் பெண்களுடைய கணக்குகள்ல 10,000 போட்டீங்க, 12,500 கோடி ரூபா போட்டீங்க. அதாவது நீங்க 500 1000 ரூபா கொடுத்து வாங்குற ஓட்டை நீங்க 10,000 கொடுத்து வாங்குறீங்க. இவ்வளவுதான். இதுல நீங்க கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது வெஸ்ட் பெங்காலையும் தமிழ்நாடை பத்தி பேசுறதுக்கு? எனவே அது பேசாதீங்க. ரெண்டாவது கம் டு விஜய். இப்போ நம்ம இதை பார்க்குறோம், இதை பேசுறோம், இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா?
நான் இயல்பா கேட்கறேன், அவர் இது பண்றதுக்காகலாம் இல்லை, அவர் சினிமாக்காரனாவே இருந்துட்டாரு, புரியுதுங்களா? ஆனா இப்பவும் அவர் ஒரு அரசியல்வாதி ஆகலையே. ஒரு அரசியல்வாதியா ஆகாத ஒரு மனிதர்கிட்ட இருந்துட்டு நீ ட்விட்டர் போட்டியா, நீ அறிக்கை கொடுத்தியான்னா, இப்போ அவர் ஏஐக்கு போயிட்டாரு. ஏஐல போட்டு தட்டி விடுறாரு. இந்த பிரச்சனை எல்லாம் போட்டு ஒரு அறிக்கை கொடு அப்படின்னா ஏஐ தட்டி விடுறாரு, அத்துக்கு அவர் வெளியிடுறாரு. அதை அவங்க சுட்டி காட்டுறாங்க, இது ஏஐ அறிக்கைடா அப்படின்ட்டு. அப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? அப்புறம் தமிழக வெற்றி கழகம் ஏஐ, செயற்கை அறிவு, அப்படிதான் போடணும் உங்க கட்சியை. புரிதல் வேணும். ஒருத்தருக்கு என்ன வேணும் அப்படின்னோம்னா அறிதல், புரிதல், தெளிதல் அப்படின்னு. அரசியலை பொறுத்த வரைக்கும் இதான் ரொம்ப ஒரு பிரச்சனை நீங்க தெரிஞ்சிருக்கணும், அதை நீங்க புரிஞ்சிருக்கணும், அதுல ஒரு தெளிவு ஏற்படணும், அப்பதான் தீர்வு சொல்ல முடியும். நீங்க அறிதலே இல்லாத போது புரிதலுக்கும் தெளிதலுக்கும் நீங்க எங்க போறது? இப்போ ஆனா பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இதுல விஜய் என்ன சொன்னாரு, இதுல விஜய் என்ன செய்வாரு, விஜய் பெசாது இருக்கிறாரு. ஆனா இங்க
இல்ல, எந்த மக்கள் பிரச்சனைக்குமே வந்து ஒண்ணு லேட்டா வருவது இல்ல வரவதே இல்ல பல பிரச்சனைகள்.
இல்லைங்க இல்லைங்க, விஜய் வந்துட்ட உடனேயாவது நீங்க விவாதிக்கிறது ஏதோ ஒரு நியாயம் வச்சுக்கலாம். எதையுமே விஜய் சொல்லாத போது விவாதிக்கிறாங்க, 4 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு.
நாங்கள் தான் மக்கள் சக்தியா நிக்கிறோம், 2026ல ஆளுங்கட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்றாங்களே, அந்த செயல்பாடு இருக்கா அப்படிங்கறதுதான்.
இல்லைங்க, நீங்க வீட்டுக்கு அனுப்புங்க, சொர்க்கத்துக்கு அனுப்புங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல நீங்க களத்துல நிக்கிறீங்களா? நீங்க நீச்சலை பத்தி பேசுங்க, முதல்ல ஆத்தங்கரைக்கு வாங்க, அப்புறம் நம்ம நீந்தறதை பத்தி பேசுவோம்.
இல்ல, இப்ப பீகார் தேர்தல் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய இதயத்திலேயே வந்து கார் குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 13 பேர் இறந்தாங்க.
நடந்திருக்குது, நடந்திருக்கு.
அது வந்து செய்தி வந்து போயிட்டே இருக்கு, பல ஜம்மு காஷ்மீர், புல்வாமா அப்படின்னு போய்கிட்டே இருக்கு.
இல்லைங்க, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்றதை நீங்க பாருங்க. அவர் வந்துட்டு ஆஃப் போக்கஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு. நீங்க ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்துறாங்க விக்கிரவாண்டியில, அந்த மாநாட்டுக்கு பிறகு பாருங்க எவ்வளவு பெரிய கேப் விட்டாங்கன்ட்டு. அவங்க லீவு விட்டுட்டு கட்சி நடத்துற ஒரு அரசியல்வாதிங்க, அரசியல் கட்சிங்க. அவங்க லீவு விட்டுட்டு, நான் இந்த வார்த்தையை ரொம்ப சென்சிபிளா நான் சொல்றேன், because you knows that. Leave விடு, அடுத்த ஒரு 4 மாசத்துக்கு ஒன்று பண்ணியாச்சு, அடுத்த 4 மாசத்துக்கு லீவ், அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ மக்கள் பிரச்சனை எல்லாம் அவர்கள் பிரச்சனை, அவங்க பிரச்சனை ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் தான் அவங்களுடைய பாலிடிக்ஸு. அதுலதான் மாட்டிக்கிட்டு நீங்க கரூர்ல 41 பேர் செத்தது.
இல்ல சார், இதுல கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாங்க.
ஆமா
பாஜக மத்தியில ஆட்சி செய்யறாங்க, 15 வருஷமா ஆட்சியில இருக்காங்க.
ஆமா
பாஜகனுடைய அதுவும் டெல்லி அதி உச்ச பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கார் குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்திருக்கு.
ஆமா.
பாஜக ஆட்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட 9 சம்பவங்கள் நடந்துருச்சுன்னு சொல்றாங்க. அப்போ பாதுகாப்பு, நீங்க வந்து பாஜகவை கூட திட்ட வேண்டாம், பாதுகாப்பு குறைபாடு, இந்தியாவுல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்தியாவிற்கே ஒரு பெரிய அச்சுறுத்தல்னு அந்த ஒரு டீசென்டான ஒரு பாஜகவையே கூப்பிடவே வேணாம். நீங்க அறிக்கைகள் கூட எதுவுமே இல்லையே சார்.
இல்லை, இவர் 13 பேரை சொட்டாருன்னா அவங்க உடனே திருப்பி சொல்லுவாங்க, முதல்ல அந்த 41 பேரை காலி பண்ணிட்டு நீ என்னடா எங்களை பார்த்து 13 பேரை சொல்ற அப்படின்ட்டோம்னா விஜய்க்கு இருக்கு. அவங்க இந்த மாதிரி கவுண்டரை யோசிக்கிறாங்க. சொல்றோன்னு வச்சுங்க தலைவரை, அவங்க அதை சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப வேணாம்.
அமைதியான ஒரு இந்தியா, அதுல இப்படி சம்பவங்கள் நடக்குது, இந்தியானா வேற்றுமை ஒற்றுமை இப்படி பல்வேறு விஷயங்களுக்கு எல்லாமே சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போ உங்களோட கவுண்டர் தான் பாப்பீங்க, இந்தியாவை பார்க்க மாட்டீங்க, நம்ம ஒற்றுமை நம்ம அமைதி பார்க்க மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வரணும்னு இருக்குல்ல சார்?
இப்போ விஜய் நல்ல கேள்வி. விஜய் வந்துட்டு பேசணுன்றோம், விஜய்க்கு வந்துட்டு இதுல ஈடுபாடு இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். விஜய் இப்படி எல்லாம் திங்க் பண்றது இல்லைன்றதும் நம்மளுக்கு தெரியும். ஆனா விஜய் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம் என்னன்னா, இந்த எதிர்பார்ப்பை உணர்ந்து அவர் கட்சியில இருக்கிற மற்றவங்களாம் செயல்படணும். அவங்களுக்கு அந்த அரசியல் புரிதல் அறிதல் இருக்கான்னு தெரியாது.
யாருமே எந்த கமெண்ட்மே இல்ல.
ஏன்னா ஊடகவியலாளருடைய அடுத்த கேள்விக்கு அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் நிக்கிறது இல்லை, ஓடிடுறாங்க. நீங்க என்ன பேசுவீங்க, என்ன செய்வீங்க? இப்ப இது நீங்க கேட்கறது யாரோட கவலை தெரியுங்களா? இந்த மக்களுடைய கவலை இல்லை, இந்த நாட்டினுடைய கவலை இல்லை, அவருடைய ரசிகர்களுடைய கவலை. நம்ம விஜய் அண்ணன் ஏதாவது பேசணும், எதையாவது சொல்லணும் அப்படின்றது அவங்களுடைய கவலை. ஏன்னா அவங்க இந்த கட்சிக்கு வந்துட்டாங்க. வெறும் ரசிகர் மன்றமா இருந்துட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு சினிமா பார்த்துட்டு வந்தவங்க ஒரு 2000 ரூபாய் கொடுத்துட்டு இன்னைக்கு இவரோட சேர்ந்து அரசியல் பண்ண வந்துட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. இவர் எதையாவது சொல்லுவாரா, அதை வச்சு பேசிட்டு தெரியலாம் அப்படின்னு பாக்குறாங்க, முடியல. அமைப்பே இல்லை, கட்டப்படவில்லை. அவர் ஆனா ஒன்னா போயிடுறாரு உள்ள. சுத்தில இருக்கிறவங்க அதான் அவர் போயிட்டாரு, நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணணுன்ற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. இது நம்ம அவருடைய மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட், அவருடைய கட்சியினுடைய நடு பகுதி நிர்வாகிகள் எப்படி இருக்கிறாங்கன்னா, எதையும் சொல்ல அதை நீ எடுத்து செய்யுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு செலவு. அவங்க அந்த இடத்துல ஒதுங்குறாங்க. ஏன்னா மேலேருந்து எதுவும் பணம் கீழே,
திமுக திட்டுறதுக்கு மட்டும் வரைஞ்சு கட்டிட்டு வராங்களே சார்.
அது வெறும் வார்த்தை தானே, அதுக்கு என்ன வரியா கட்ட போறீங்க?
சமீபத்துல நடந்த அந்த கூட்டத்துல கூட ஆதவ் அர்ஜுனா எந்த அளவுக்கு இறங்கி பேசியிருந்தார்.
இல்லைங்க. அது அது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, எதிர்கட்சி வந்துட்டு செயல்படுறது அப்படின்றது வார்த்தையால ஒரு ஆளுங்கட்சியை திட்டுறதுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
10 நாளைக்கு ஒரு டைம்
ஆமா, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவங்களாச்சு ஆளுங்கட்சியாச்சு. நான் என்ன கேட்கறேன்னா, உன் கட்சி தொண்டனுக்கு அதுவா ஃபீடு? உன் கட்சி தொண்டை நீ திட்டுறதை பார்த்துட்டு புலங்காகிதை அடைஞ்சிட்டு நல்லா பேசுறாங்க அப்படின்னு ஒரு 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 மாசம் சொல்லிட்டு இருப்பானா?
டயலாக், ஓடி விளையாடு பாப்பாவோட பாட்டு.
ஆ ஆ அவ்வளவுதான். இதெல்லாம் என்னது? அவனுக்கு என்ன நீ கொடுக்குற? ஒன்றும் இல்லை. ஏன் உங்ககிட்ட எதுவும் இல்லை?
இல்ல சார், திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாங்க.
பாருங்க, அவங்க செயல்படுறதுக்கு அமைப்பு ஏற்படுத்தலை, அவங்க கொள்கையை கொண்டு போறதுக்கு கூட்டம் நடத்துறதுக்கு கட்சிக்கு பணம் தர்றதில்ல, தண்ணியும் சோறு கொடுக்கறதுக்கு காசு கொடுக்கறது இல்ல. அந்த கட்சி அப்படி செயல்படாம நிக்குது. எல்லாம் விஜய் வந்துட்டு வருவார், அவர் வந்த உடனே எல்லாம் சரியா போயிடும், எல்லாம் மாத்தி ஓட்டு போட்டுருவாங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயை ஜனநாயகனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு அவருடைய அரசியலினுடைய ஃபார்ச்சூன்ஸ். இதுதான் உண்மை. ஜனநாயகன் படம் வந்துருச்சு அப்படின்னம்னா எல்லாம் முடிஞ்சிடும்.
அப்படியே சாட்டையை தூக்கிட்டு எம்ஜிஆர் சுத்தினார், அந்த மாதிரி சுத்திடுவோன்ட்டு. எம்ஜிஆர் 77ல நிக்கிறதுக்கும் எம்ஜிஆர் 60ல நடிச்ச எங்க வீட்டு பிள்ளைக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்கு, எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒரு கவர்ச்சியை காட்டி இந்த மக்களை ஏமாத்திர பாக்குறாங்க. இவங்களுக்கு தெரியல இந்த மக்களுக்கு உங்களை விட விவரம் தெரியும்ட்டு.
அது கூடுற கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கே சார்.
கூடுற கூட்டம் வரட்டுங்க, கூடுற கூட்டம்லாம் ஓட்டாயிடுச்சு அப்படின்னா பரவாயில்லையே. கூடுற கூட்டம் அப்படின்னா ஒரு இடத்துல நீங்க எடுத்தாந்து கூட்டுறீங்க, நீங்க பேசாத இருங்க, எதையும் சொல்லாத, நீங்க பாட்டுக்கு போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க. அந்த மீட்டிங்ல அன்னைக்கு 2 மணி வரைக்கும், 12 மணிக்கு அவர் வந்து பேசுவார்னு சொன்ன கரூர்ல 2 மணி வரைக்கும் அங்க கூடியிருந்த கூட்டம் வெறும் 4000, 4 மணிக்கு வெறும் 6000 பேர். இவ்வளவுதான், இவ்வளவுதான். அதுக்கப்புறம் கூட்டம் கூடுது, கூட்டுறாங்க கூட்டுறாங்க, வெளியிருந்து எடுத்தாந்து இறக்குறாங்க, ஆட்களை கொண்டாந்து இறக்கி இருக்கிறாங்க. 300 ரூபா கொடுத்தாலும் எடுத்தாந்து இறக்கி இருக்கிறாங்க. இதான் உண்மை. எல்லாம் சிபிஐ விசாரிச்சு அதெல்லாம் உண்மையை சொன்னா வெளிப்படுத்தினா அதெல்லாம் வரும். அப்புறம் இவங்க வேற கூட கூட்டு வராங்க, ஒரு 4000 பேர் 5000 பேர்
ஆமா, வந்த அந்த ரெண்டு கூட்டம் ஒண்ணு சேரும்போது தான் அந்த விஷுவல்.
நெரிசல். அப்புறம் இவர் பஸ் எடுத்தாந்து விட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிடுறாரு, அழியிறாரு, அதிர்ச்சி ஆகிறாரு, ஓடி வந்துட்டாரு. அது நடந்த கதை. என்ன இதுல உங்களுக்கு ஓட்டு விட போகுது? அந்த தொகுதியில மட்டும் கரூர்ல மட்டும் 2 லட்சம் வாக்காளர்கள் இருக்கான். நீ எல்லா இடத்துல இருந்து சேர்த்த 50,000 எங்க, 2 லட்சம் எங்க? நான் அதான் சொல்ல வரேன், க்ரௌடுக்கும் வாக்குகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ற. That cannot be a representative population. உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தான்றான். அதில் இருக்கிறவனெல்லாம் பார்க்கறது அவனுக்கு என்ன அரசியல்? அவன் சொல்றது அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்களான்னு கேட்குறேன். ஒரு ரசிகன் இருக்கான், அவன் சொல்றது அவங்க வீட்டில் இருக்க என்ன, நீ உனக்கு வேணுமா நீ போட்டு போ அப்படிதான் சொல்லுவான். ஏன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு கவலை இருக்குது, தேவை இருக்குது, எதிர்காலம் இருக்குது. அவங்க எப்படி விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க? நான் வரேன்னா அப்படின்னு பாட்டை போட்டு உட்காந்தான்னா அவன் சமையல் சாயிடுமா? ஆ சரி நான் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அடிப்படையில் விஜயை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ற நான். இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய தொண்டு என்னன்னா, is not fit to be in politics. நம்ம ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஃபோர்ஸ் பண்ணும் போது அவர் என்ன பண்றாரு, ஹெவியாக ரெஸ்பாண்ட் பண்ண வந்துட்டு இவங்களெல்லாம் சேர்த்து திட்ட விட்டு அவர் மாட்டிக்கிறாரு.
ம்
இல்லை அவர் ஏதாவது வார்த்தையை விட்டு உளறி கிளறி சிக்கலாக்கிறாரு.
ம்
இவரை நம்பி வந்த ரசிகர்களுக்கு குழப்பம் ஏற்படுது.
ம்
தயவு செய்து நான் சொல்ல வரேன், விஜயா வந்து பேசினா விவாதிச்சுக்கலாம்.
ம்.
விஜயா பேசாத வரைக்கும் விஜய்னு நினைச்சு கூட பார்க்காதீங்க, விட்டுருங்க.
இல்ல, இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு சிறப்பு கூட்டம் நடக்குது, அதுல வராரு. இப்ப 15 நிமிஷம்.
இல்லை, அங்க வந்ததனுடைய நோக்கம் ஒன்னே ஒன்றுதான், கூட்டணி சேர்றதுக்கு இவருக்கு வந்து அழுத்தம் வந்துடுச்சு, அது சாதிக்கணும்.
ம் ம்
அதை மெதுவாக டிசம்பர்ல சாதிப்பார். அதனால கிறிஸ்துமஸ் பார்ட்டின்னு.
ம்
அதை சாதிக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாரு, அது வேற ஒரு இடத்துல இருந்து வந்த ஆலோசனை, மயிலாப்பூர் ஆலோசனை. அவர் என்ன பண்றாரு, அவங்க கிட்ட இருந்து அந்த ஆலோசனை, அந்த அதிகாரத்தை வாங்கிடுறாரு. ஒரு சிறப்பு பொதுக்கூட்டம்னு கூட்டி அதிகாரத்தை தலைவர் கொடுத்துட்றாங்க. கூட்டணி சேரக்கூடிய முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் இவர் கொடுத்துட்றாங்க. நீ தான் தலைவர் விஜய் அப்படின்ட்டு, முதல்வர் வேட்பாளர் விஜய்கிட்ட அதை ஒத்துக்கிறவங்க கூட்டணிக்கு வரலாம். இவ்வளவு தானே முடிஞ்சு போச்சு இல்லை, இதுக்கு எதுக்கு தனி தீர்மானம் அதிகாரத்தை கேட்கறதுக்கு?
ம்
அப்ப என்னன்னா இவர் கூட்டணிக்கு போறாரு. யாரோட போறாரு? யார் கொள்கை எதிரிலாம் சொன்னாரோ அந்த இடத்துலயே அவர் போக போறாரு. வாங்கி வச்சுக்கினாரு. அதுக்கு தான் வாங்கி வச்சுட்டு கும்பலை கூட்டி நீ கொஞ்சம் பேசு, நீ கொஞ்சம் பேசுனோடனே அர்ஜுனா விட்றா பானத்தை, அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டான். எல்லாம் காலி ஆகி போச்சு. முடிச்சிட்டாங்க, சாப்பிட்டாங்க, கலைஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான். கட்சி செயல்பாடு, மக்கள்கிட்ட போறது, பிரச்சாரம் பண்றது எதுவுமே இல்லை. இந்த தடவை நீங்க கவனிக்கணும், அவருடைய பொதுக்குழுல நிறைய பேர் கை கட்டிக்கிட்டு பேசாத இருந்துட்டான். கை தட்டல. 10% பேர் தான் ரெஸ்பாண்ட் பண்றான் இவருடைய பேச்சுக்கெல்லாம்.
அதனாலதான் இந்த
ஊடகங்களை வந்துட்டு சரியா கவனிக்கல, நான் கவனிச்சுட்டேன் அதை. கரூருக்கு பிறகு விஜய் தொடர்பான சிந்தனை வலுத்து விட்டது அவருடைய கட்சிக்காரங்க கிட்ட, அவருடைய ரசிகர்கள் கிட்ட. இந்த ஆளை நம்பி பயணிக்கலாமா? ஏன்னா இவர் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இம்மெச்சூர்டு. அதாவது ஒரு இடத்துல எல்லாருமே ஆப்சண்ட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அது ஒரு பேசு பொருளாக ஆகிப்போச்சு ஒரு மாசத்துக்கு. ஏன் ஓடின, ஏன் ஓடி வந்த, ஏன் எஸ்கேப் ஆன, அவ்வளோதான்.
இல்ல அதுக்குதான் நான் ஆதவ் அர்ஜுனா சொல்றேன். நாங்க எங்க ஓடி போனோம், நாங்க இங்கதான் இருந்தோம். கலைஞர் அரெஸ்ட் அப்ப ஸ்டாலின் ஓடி போனாரு, அந்த கதையை பேசினா தாங்க மாட்டீங்க அப்படின்றாரு.
அதுதான் வரலாறு. அதெல்லாம் வரலாறுலாம் சொல்லி கிள்ளி பண்ணியாச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த பையன் வந்துட்டு என்ன சொல்றது, இவனுக்கெல்லாம் ஏதாவது தெரியுமா? ஒரே
இல்ல இந்த டெல்லி கொடூரத்துக்கு மௌனத்துக்கு காரணம் இதுதானா?
ஒரு ட்வீட்டு போட்டுட்டு புரட்சி புடலங்காய்னு சொல்லிட்டு அந்த ட்விட்டில் எதிர நம்மளை அரெஸ்ட் பண்ணானோடனே அந்த ட்விட்டையும் வித்ட்ரா பண்ணிட்டு அந்த ட்விட்டு தொடர்பாக ஒரு கேஸில் ஆதவ் அர்ஜுனாவுடைய வாக்குமூலம் என்னன்றது கோர்ட்டில் இருக்கிறத போய் எடுத்து படிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய துணிச்சலற்ற, பொட்டன்ற வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன், துணிச்சலற்ற ஒரு மனிதர் இவர் அப்படின்றது அதில் தெரியும். இவ்வளவுதான். நீ சொன்ன விடயத்தை நீ உன்னையே தரந்தாழ்த்தி நான் அப்படியெல்லாம் சிந்திக்கிறவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிய. உங்களுக்கு என்ன ஒரு கட்சியினுடைய தலைவன் அவர் எமர்ஜென்சியை எதிர்கொண்டு அடிபட்டு அவரு அந்த பட்டாடி கூட தன்னோட தந்தை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக புல்கை சட்டையை போட்டு மறைச்சு பல்ல காட்டினவர் தான் ஸ்டாலின். ஸ்டாலின் நீ நினைக்கிற மாதிரிலாம் சாதாரண ஆள் கிடையாது. தரம் இறங்கி உங்களாட்ட பேசல, அவ்வளவுதான். அவர் ஒரு உயரத்திலே இருந்துக்கிட்டு பார்த்துக்கிறார் அரசியலை, அவருக்கு தெரியும். நீங்கள்லாம் சில்லற பசங்க அப்படின்றதும் அவருக்கு தெரியும். இந்த நாட்டுக்கே தெரிஞ்சது அவருக்கு தெரியாது இருக்குமா? அதனால அது வேற விடயம். இவ்வளவுதான். தான் பண்ணக்கூடிய அரசியல்ன்றது செயல்பாடு தானே தவிர பேச்சு இல்லை. ஏன்னா அவர் ஆட்சியில் இருக்கிறாரு. நீங்க வேலையத்து இருக்கிறீங்க, நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண போனா வன்முறை வெடிக்கும், அதுவும் அவருக்கு தெரியும். அதனால அவங்களை அப்படியே விடுன்ட்டாரு. இதுதான் உண்மை. இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. ஆதவ அர்ஜுனாக்கு மற்றவங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும், விஜயே புரிஞ்சுக்கணும். நீ பேச விட்டு வேடிக்கை நீங்கெல்லாம் என்னென்ன சவால் விட்டீங்க, அப்புறம் ஒரு மாசம் போயிட்டு பதுங்குனீங்களா, உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
பேசுறதுக்கு தகுதி? எனவே நான் சொல்ல வரேன், ஊடகங்களும் சொல்ல வரேன், ஊடகவியலாளர்களும் சொல்ல வரேன், விஜய்ன்ற பேரை சொல்லி கிள்ளி மீண்டும் மீண்டும் மக்களை சங்கடப்படுத்தாதீங்க. ஏன்னா அது வந்துட்டு அவங்கள சங்கடப்படுத்துது, அவங்க தொண்டர்களை சங்கடப்படுத்துது. விஜய் இதெல்லாம் சங்கடம் அடைகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு என்னன்னு தெரியாது.
இல்ல, இப்ப இந்த மௌனத்துக்கு டெல்லி கொடூரம், அந்த இதை கொண்டு போய் வச்ச ஜம்மு காஷ்மீர் ஸ்டேஷன்.
மீண்டும் மீண்டும் அதே இடத்துக்கு வரைய ஸ்ரீ வித்யால என்னதான் இருக்குன்ற நான் தெரியாதுன்ற.
இல்ல இல்ல, இந்த கூட்டணி போற ஒரு முடிவுனாலதான் அமைதியா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஏங்க, ஒரு இடத்துல நடக்கக்கூடிய மண் அரிப்பு அப்படின்றத மீன் அரிப்புன்னு ஒருத்தர் ஒரு பஸ் மேல ஏறி நின்றுக்கிட்டு மைக்கை பிடிச்சிட்டு மீன் அரிப்பு அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல மனிதருக்கு வந்துட்டு மனிதர் அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல வந்துட்டு அந்த மணிமண்டபம்ன்ற வார்த்தையை உச்சரிக்க தெரியல. இன்னும் தமிழை இங்கிலீஷ்ல எழுதி படிக்கிறாரு அவரு.
ஆக்சுவலி மணிமண்டபம்லாம் கட்டியாச்சு, திறந்துதான் வைக்கல.
இந்த மனிதர்கிட்ட இருந்து நீங்க வந்துட்டு வார்த்தைகளை எதிர்பார்க்கறீங்க, கொள்கையை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னம்னா நம்மள என்னன்னு சொல்றது? இப்ப நான் ஒரு அரசியல்வாதி, அரசியல் செயல்பாட்டாளன், பத்திரிகையாளன், நான் எப்படி ஒண்ணுமே தெரியாத ஒரு மனிதரை பத்தி நான் என்ன பேசுறதுன்ற நான் இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமியை பத்தி பேசுங்க, நான் ஒரு மணி நேரம் பேச தயார். ஏன்னா அதுல எந்த விதமான மதிப்பு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஒரு விடயத்தை பொருந்தாத சொன்னாலும் 9 விடயத்தை ரெலவெண்டா பேசக்கூடியவர் அவரு.
ம் ம்
அவருக்கு அனுபவம் இருக்குது. ஏன் அவரை பத்தி நான் பேசலாம். அதை எதிர்பார்த்து கட்சிக்காரங்க இருக்காங்க, அதுக்கு அது போகும். எம்ஜிஆர் டிவி, ஜெயலலிதா டிவின்னு வராங்கன்னா எல்லாருக்கிட்டையும் நான் பேசிட்டு இருக்கிறேன். அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இவரை பத்தி என்னத்த பேசுறதுன்ற. ஏங்க ஒரு மாசம் போயிட்டு ஒருத்தர் உள்ள கிடக்குறாருங்க, அப்புறம் காலில் விழுந்தாருன்றாங்க, கையில விழுந்தாருன்றாங்க, மன்னிப்பு கேட்டாருன்றாங்க, கதறி அழுதாருன்றாங்க. இந்த மனிதரை பத்தி நான் எதுக்கு பேசணுன்ற நான். அதனால விட்டுருங்க.
ஓகே, நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.